இது ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மஞ்சள் நிற பொட்டு டிஜே இன்னைக்கு வருவாங்களா?
இந்த மாதிரி வருவாங்கண்ணே.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் MRC Ilango சார்பாக ரணசிங்கபுரம் பொன்னழகியம்மன் துணையோடு ராஜ்குமார் அவரது கருப்பு குதிரை காளை.
அண்ணன் ஸ்டேஜுக்கு முன்னாடி என்னென்ன வேணும்?
அண்ணே கடைசி 2 மாடே இருக்கு, அப்புறம் ரிசல்ட் ஒழுங்கா வராதுனே.
இருடா இருடா, எது பிரச்சனைனா சொல்லுங்க, லேகியம் வாங்கி தரேன். இல்ல எது லாஸ்ட் ஒரு மாடு தான் இருக்கு, இல்ல எது பிரச்சனையா சொல்லுங்க, லேகியம் வாங்கி தரேன். உட்கார
அண்ணே உங்களுக்கு சொல்ற காது கேக்குதானே? ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற அண்ணே கொஞ்சம் சைடுல வந்துருங்கண்ணே.
அண்ணா, இறுதி சுற்று மாட வாடி வாசல்ல கொண்டாங்க.
சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் போக்க மறந்த வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
கருப்பு குதிரைக்கு பெருமை சேர்த்திடவா? சிவன் பாய்ஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்ல ஆட்டம் மீறு விரைந்து ஏக
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றுவா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழனின் மார்புட்டி சொல்லும் வார்த்தா
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு புரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
புண்ணிய பூமியாம் திருப்பத்தூர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
இது துடிக்கின்ற ஒற்றை கருப்பு குதிரை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மேடைக்கு முன்னாடி எல்லாம் கொஞ்சம் ஓரமா வாங்க. ஆடு முன்னாடி நிக்குது, ஒண்ணுமே தெரியல. அப்ப ரிசல்ட் நாங்க எப்படி அறிவிப்போம்? சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நாடு போற்று நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா.
மூத்தோர் முன்னிற்க
இளையோர் கை கோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான ஒரு ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காரி காளையா இல்லை தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
திமிழ் கட்டி அரைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
அண்ணன் அடிநடந்து அஞ்சு வகை ஒட்டு வைத்து வயிற்றுக்கு உர நிறைத்து கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒற்றை காரி காளையா இல்லை முட்டும் காளை என எட்ட நின்று பார்த்தாலும் முட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்போம் என்கின்ற தமிழரின் வீரத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற 9 கல்லூரி நண்பர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அண்ணே கை போயிரும்.
மல்லிகை பூ காளைக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். உள்ள போவது யார் என்று திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டூர் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட இருக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டி பிடிப்பார்கள்.
கண்கள் பார்த்து அதே முகம் கண்ணியின் கைப்பட அதே களம் கண்ணியின் கன்னத்தில் சந்தனம் தடவ ஆசை இல்லை. கட்டுக்கடங்காத என் காரிக்காலையின் திமிழில் சந்தனம் தடவத்தான் எனக்கு ஆசை. மஞ்சு விரட்டில் மல்லு கட்டினால் மங்கையின் கைபிடிக்க வெகு தூரம் இல்லை. பசுமுகம் கொண்ட பச்சை கிளி போல் கூந்தல் மார்க்க வட்டத்தில் திட்டம் போட்டு நான் ரெடி திறமை காட்ட வண்ணம் பூசிய காளையும் ரெடி, வீரர்களும் ரெடியாக விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
ஆக சிறந்த ஆகாயத்தின் கருடா பகவானின் கண்களில் இமை போல் விழியின் வெளி வைத்து விரியத்தின் விழு வைத்து தமிழரின் நிலைக்கேற்ற கொடுக்கும் நம் வீட்டின் சொல்ல குட்டிகளாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளையின் ஆட்டமே இதுதான் என ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
சிவகங்கை மாவட்டம் MRC Elangovan சார்பாக ரணசிங்கபுரம் பொன்னழகி அமர் துணையோடு ராஜகுமார் அவரது கருப்பு குதிரை காளை.
வண்ண மலர் சூட்டி வகை வகையாய் பட்டுடுத்தி காண்போர் கைகுவிக்க கள்ளழகர் போல் ஊரே கூடி நிற்க உய்யாரமாக உந்தன் நடை களங்கள் பல கண்டு உன் பாதம்தான் களம் கண்டு தோரணையை உந்தன் பாதம் முடியவில்லை எந்த வேலை வலு தோல் நிற்க என்பதற்கு இணங்க ராஜாவின் ராஜ்யத்திலே நாட்டி ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
சிவகங்கை மாவட்டம் MRC Elangovan சார்பாக ரணசிங்கபுரம் பொன்னழகி அம்மன் துணையோடு ராஜகுமார் அவரது கருப்பு குதிரை காளை.
7200 மணித்துளிகள் உன்னை கடுகளவும் கஷ்டங்கள் கண்ணில் காட்டாமல் மடியில் தவழும் பிள்ளைக்கு ரத்தத்தை பாலாக வீரத்தை ஊட்டி வளர்த்து கல்வி கற்றுக் கொடுத்தது கலாச்சாரத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம் என்னும் நாயகனாம் நாம் நாயகன். நம் தமிழன் விமர்சனம் இல்லாமல் வீரனாக முடியாது. வெற்றி வெகு தூரம் இல்லை, தோல்வி முடிவல்ல, போராட்டம் ஒன்றே நிரந்தரம் என்பதற்கு இணங்க என்னுடன் விளையாடும் 8 பேரும் என் உடலில் உள்ள உறுப்புகள் என்பதற்கு இணங்க இதோ வருகிறது ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளியணை புரட்டால் முரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட யோகேஷ் நினைவாக.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில்
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் யோகேஷ் நினைவாக தெக்கூர்.